ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஜூலை மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஜூலை மாசம் கொடுக்கறதே ஜூலை 17க்கு அப்புறம் வரக்கூடிய பலனை தான் நம்ம ஃபுல்லா கொடுக்குறேன். ஜூலை மாசம் ஆரம்பம் கிடையாது, 17க்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு மாற்றம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். குரு சுக்கிரன் டிவி நேயர்கள் நிறைய நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் என்னுடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய ஜாதகமும் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும். அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும்னு எல்லா வீடியும் நான் கொடுத்துருப்பேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எப்ப எந்த கிரகம் இப்ப திசா புத்தியை நடத்துது, திசையை விட்டுருங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்கிறார், என்ன மாதிரி யோகத்துல இருக்கிறார், அதை பார்த்துக்கிட்டு இது பலனை கரெக்டா வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. கண்டிப்பா இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் அது வேலை செய்யும். எப்ப வேலை செய்யும்? அந்த திசா புத்தி வரும்போது வேலை செய்யும். ஒருத்தர் நல்லா போய்கிட்டு இருப்பார், திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல ஒரு மாற்றங்கள் வரும். எப்ப பிரச்சனை வருதோ அப்பதான் ஜாதகத்தை எடுப்பாங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு பலனை வைங்க, இது கரெக்டான ஒரு துல்லியமான பலன் வரும். இந்த மாசத்துல விசேஷம் ஒன்றும் கிடையாது, ஒரு சில மூர்த்தம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம குரு மங்கள யோகம், அதுவும் குருவும் செவ்வாயும் இணையக்கூடிய காலம். இது அழகான ஒரு யோகம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, குரு செவ்வாய் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்துல இருக்கோ அனைவருக்குமே நல்ல ஒரு யோகம் கண்டிப்பாக இந்த ஜூலை 17க்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்குறாரு. அதனாலதான் இந்த ஜூலை மாசத்தை நம்ம கொடுக்குறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தான் இந்த தனுசு ராசி.
பொதுவாக தனுசு ராசி என்பது பாருங்க, எதுலையுமே பாருங்க குடும்பத்தை எடுத்து நடத்தக்கூடிய குணம் தனுசு ராசி என்பவர்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பொதுவா தனுசு ராசி வந்து குரு ஆதிக்கத்துல பிறந்ததுனால இதுலையுமே நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல், ஒரு வேலை நினைச்சா அந்த வேலையை கரெக்டா செஞ்சு முடிக்கணுங்கிறது அந்த பக்குவமான குணம் எப்போதுமே தனுசு ராசி தனுசு லக்னக்கிட்ட இருக்கும். ரொம்ப பொறுமையா இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க. எதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க, எல்லா விஷயத்திலையும் சரி இதுலையுமே நிதானிச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி எதுனா தனுசு ராசி தனுசு லக்னத்தை சொல்றாங்க. இந்த ராசியில பிறந்துட்டா இந்த குணம் அப்படியே இருக்கும். இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க, ஆனா இறுதி முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. இவங்களுடைய குணம் எப்போதுமே தனுசு ராசியுடைய குணம் இப்படிப்பட்ட குணம் இருக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், இது எல்லாமே இந்த தனுசு ராசி தனுசு லக்னமா இருப்பாங்க. இவங்களுடைய குணம் அப்படிதான் இருக்கும். நிறைய பேர் பாருங்களேன், ஆசிரியர், ஒரு விஷயத்துல தலைமை பொறுப்பு இருக்கக்கூடிய நபர்கள், 4 பேர் மதிக்கிறாப்புல ஒரு அந்தஸ்து கௌரவமா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க தனுசு ராசியின் போல இருக்கும். இந்த நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இந்த கமிஷன் ஏஜென்சி சம்பந்தமா பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர் சம்பந்தமா பயணிக்கக்கூடிய நபர்கள், குடும்ப தலைவர்கள் எல்லாமே பாருங்க தனுசு லக்னம் தனுசு ராசியாக இருப்பாங்க. இந்த குணம் எப்போதுமே இவங்கள்ட்ட இருக்கும். பொதுவாக இந்த ராசியில பிறந்துட்டாவே இந்த இயல்பு இவங்கள்ட்ட இருக்கும். அவருடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திருவருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய ஜூலை 17க்கு அப்புறம் என்னென்ன ஒரு மாற்றங்கள் வருதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலிருந்து 3ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்ப ராசியில. 4ஆம் பாவத்துல ராகு பகவான், அதாவது மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். 6ஆம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப ராசியில. 7ஆம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மிதுன ராசியில. 8ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கடக ராசியில.
10ஆம் பாவத்துல பார்த்தோம்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் வந்து பயிற்சியாகி 8ஆம் பாவத்துக்கு வந்துடுவார் 17ஆம் தேதிக்கு அப்புறம். 19ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசி அதிபதியானவர் 6ஆம் பாவத்துல போய் இருக்கிறார். பொதுவாக தனுசு ராசியை பொறுத்தவரை 6ஆம் பாவம் என்ன? நோய், எதிரி, பகை, கடன், இது சம்பந்தப்பட்ட பாவத்துல போய் ஒரு சில பேருக்கு தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி எதிரி, பகை, பிரச்சனை இது மாதிரி தடைகள் நிறைய பேர் சந்திச்சிருப்பாங்க. கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். இந்த காலகட்டம் கண்டிப்பா கொடுத்துருக்கோம். ஏன்னா இதுல ஒரு சில பேருக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி முடிஞ்சாலும் இன்னும் ஒரு சரியான ஒரு பலனை பார்க்க முடியல. தனுசு ராசியை பொறுத்தவரை ஒரு சில பேருக்கு நல்ல பலனை பார்க்கறாங்க, தசாபுத்தி நல்லா இருந்து அவங்க நல்ல பலனை பார்க்கறாங்க. ஒரு சில பேருக்கு ஜாதக அமைப்புல சரியான ஒரு அமைப்பு, தசாபுத்தியே சரியில்லைன்னா ஒரு சில பேருக்கு தடைகளை சந்திக்கிறாங்க. எதிரி, பகை, பிரச்சனை, நோய், உடம்பு பயம், ஒரு பதட்டம், உடல் சார்ந்த விஷயத்துல பணம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பத்துல ஒரு கலகங்கள், நண்பர்கள்ட்ட, பழக்க வழக்கத்திட்ட, ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட, கணவன் மனைவி கிட்ட, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, வேலை உத்தியோகத்துல ஒரு சில ப்ரெஷர்கள், வேலை உத்தியோகத்தை எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லாத தன்மைகள், இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம படிக்கக்கூடிய படிப்பு கல்வியில எதிர்பார்த்த மதிப்பெண் சரியில்லாத அமைப்பு, நினைச்ச சப்ஜெக்ட் கிடைக்கல, நம்ம எடுத்த கோர்ஸ் எடுத்து படிக்க முடியல, சல்ல ஒரு மந்தமான தன்மைகள், பெண்களுக்குன்னா ஒரு மந்தமான அமைப்புகள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசி, தனுசு லக்னம். ரெண்டு பேருக்குமே நான் சொல்றேன். ஒரு சில பேருக்கு ஒரு நான் சொன்ன மாதிரி தான் கடன் சுமை இருந்தா உடல் பிரச்சனை இருக்காது, உடம்பு பிரச்சனை இருந்தா கடன் இருக்காது, கடன் பிரச்சனைகள், நிறைய ஒரு தடைகள், நோய், எதிரி, பகை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரா தான். இதெல்லாமே நடந்துச்சு ஒரு சில பேருக்கு. கண்டிப்பாக அந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து நான் சொல்றேன், நான் சொன்ன விஷயத்துல எடுத்து பாருங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு சில தடைகளை கொடுத்துருக்கும். தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு தான் நான் சொன்ன மாதிரி ஒரு அமைப்புகளை பார்த்துருப்பீங்க. 6ஆம் இடத்து குரு ஒரு சில கஷ்டத்தை ஒரு சில பேர் கொடுத்துருக்கும். ஜாதகத்துல யார் ஜாதகத்துல குரு பகவான் ஜாதகத்துல லக்ன அடிப்படையில் சரியாக இல்லையோ அவங்களுக்கெல்லாம் நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக ஒரு பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் பாருங்க, ஜூலை 17க்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எப்போதுமே சொல்லி தனுசு ராசிக்காரங்க எதுலையுமே இப்ப ஜாமீன் போடுறது, நண்பர்கள் பழக்க வழக்கம், இது எப்போதுமே கொஞ்சம் கவனமாக தான் பழகணும் என்னைய பொறுத்தவரை இந்த காலகட்டம். இருந்தாலும் இந்த ஜூலை மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகி வந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துறாரு. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் இருக்கு, அதனால சொல்றேன். ஏன்னா குரு மங்கள யோகம், குருவும் செவ்வாயும் ஒரு பாகத்துல இருந்தாவே அதுக்கு சொல்லுவாங்க குருமங்கள யோகம் பாங்க.
ஏன்னா உங்களுடைய ராசி பிரகாரம் 5ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்து 6ஆம் பாவத்துல குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துறாரு. அப்படி இருக்கும்போது நிறைய நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதையும் தாண்டி பாருங்க, 6ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் பாவத்துல இருந்து அது விபரீத ராஜயோகங்கிறாங்க. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகங்கிறாங்க. ஏன்னா குருவுக்கும் சுக்கிரனுக்கும் பிடிச்சிக்காது, ரெண்டுமே பகைக்கோள்கள். அந்த அதிபதி 6 கூடியவர் 8ஆம் பாவத்துல போறாருன்னா கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்தை கண்டிப்பா கொடுக்க போகுது. எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க 6ஆம் இடத்துல குரு பயங்கரமான கஷ்டத்தை கொடுக்கணும். என்னை பொறுத்தவரை இது கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. நிறைய நல்ல பலனை தான் கொடுக்கும். நான் சொல்லல, அந்த யோகத்தை கண்டிப்பா கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதான் சொல்லல, ராஜயோகம் திடீர் யோகங்கள் உண்டு. வேலையே கிடைக்கல, நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், உத்தியோகம் பார்க்குறேன், என்ன ஒரு அமைப்பு சரியாக இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு அமைப்பு இப்ப கிடைக்கக்கூடிய நேரம் வருது. இதை கண்டிப்பா பயன்படுத்தினா கண்டிப்பா ஜெயிக்கலாம். என்னை பொறுத்தவரை தனுசு ராசி என்பர்கள் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு பாருங்க, 6ஆம் வீட்டு 8ஆம் இடத்துல வந்தாவே ஒரு வேலையை சேஞ்ச் பண்ணணும். இது நடந்திருக்கும் ஆல்ரெடி, நான் சொல்றது தனுசு ராசிக்கு நடந்திருக்கும். இல்லை வேலையை மாத்துறது, வேலை பறி போறது, வேலை இடத்த மாத்துறது, வெளியூர் போறது, இது மாதிரி அமைப்புனா வந்துடும். வேற கண்ட்ரிக்கு போறது எல்லாமே வேலை உத்தியோகம் எனக்கு ஓகே ஆயிடுச்சு, இன்னும் ஒரே ஒரு சின்ன விஷயம் தான், அது எல்லாமே எனக்கு வந்துட்டா நான் வேலைக்கு போயிடுவேன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் இப்ப நிரந்தரமா கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இது கன்ஃபார்ம். நான் வேலை உத்தியோகத்துக்கு உள்நாட்டிலையும் சரி வெளிநாடும் சரி ரெண்டு பேரும் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல ஒரு இடம் சேஞ்ச் கண்டிப்பா 100க்கு 100% நடந்துரும். திருமணத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை, நிறைய கலகம், நிறைய ஒரு தடை, இதெல்லாம் இருந்துச்சு திருமணத்துல கண்டிப்பா இருந்துச்சு. இனிமே இருக்காது, திருமண தடை கிடையாது. எப்ப 19ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம ஒரு தடைகளை பார்த்திருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தா இப்ப 9ஆம் பாவத்துக்கு வர்றாரு. அப்ப 9ஆம் பாவத்துக்கு வந்துட்டாவே நல்ல யோகம் வந்துடும். அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண பேச்சு பேசுவாங்க. ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் இருந்தாலும் சரி, காதல் திருமணம் சரி, இது எல்லாமே பாருங்க இப்ப கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு உண்டு. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பலன் அழகாக இருக்குது. ஏன் காதல் திருமணம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும்னா, பஞ்சமாதிபதியானவர் உங்க ராசி அதிபதியோட சேர்றாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. அதான் சொல்ற அந்த குருமங்கள யோகம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் ஒரு முடிவு கொண்டு வந்துடும். யாரெல்லாம் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ஒரு முடிவு கிடைக்கும். இப்ப எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் தீர்ப்பு வரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனைகள், வழக்குகள், இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். இந்த வழக்கு பிரச்சனை இருக்காது. இடம், பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி வாங்குற யோகமும் நிறைய பேருக்கு இருக்குது. இடம், பூமி, வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயம், இது எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்க அதுல பணத்தை விரயம் பண்ணுங்க, உங்களுக்கு பெருசா அந்த பாதிப்பு இருக்காது. இது எல்லாமே பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல இடம்னா உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 17க்கு அப்புறம் கண்டிப்பா பாருங்க, தனுசு ராசி நமக்கு ஒரு மாற்றம் உண்டு. அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவி படிப்பு கல்வியை பொறுத்தவரை என்னை பொறுத்த தடையை நான் சொல்ல மாட்டேன். இந்த குருமங்கள யோகம் பயங்கரமா வேலை செய்யும். 17க்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு.
குருமங்கள யோகம் குழந்தையை கொடுக்கும், படிப்பு கல்வியில நல்லா இன்ட்ரெஸ்டை கொடுக்கும். எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலும் சரி மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்குது. ஏன்னா 7ஆம் வீட்டு புதன் பகவான் சூரிய பகவானுடைய வீட்டுக்கு போறார். எப்ப 19ஆம் தேதிக்கு அப்புறம் போறாரு. அப்ப அரசாங்கம் சம்பந்தமாக உங்களுக்கு எழுத்து கணித சம்பந்தமா நல்லா அனுகூலம் வர்றது வாய்ப்பு இருக்கு. மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன், அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மத்திய அரசாங்கம் சரி மாநில அரசாங்கம் ரெண்டுமே நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். இது சம்பந்தமா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. தந்தையுடைய உடல், தாயுடைய உடல், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயம் புதுசா நான் ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பா தொழில பார்க்கக்கூடிய நபர்கள் கரெக்டா 19ஆம் தேதிக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கு, அமைப்பா இருக்கு. ஏன்னா 9 குடைவர் நல்லா பாருங்க, தொழில் ஸ்தான அதிபதி 9ஆம் பாவத்துக்கு வர்றாரு. எப்ப 19ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றப்ப தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலத்தை கொடுத்துருவாரு. பெருங்குண்ட பணம் லாபம் இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஏன்னா சில பேர் லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்க. ஏன்னா சொன்னல, இந்த குருமங்கள யோகம் பெரிய யோகத்தை கொடுக்கப்போன்னு சொன்னல. ஏன்னா 5ங்கிறது உழைப்பு இல்லாத காசு பணம் வருமானம் எல்லாமே 5ஆம் பாவத்தை சொல்லுவாங்க. அந்த அதிபதி உங்க ராசி அதிபதி சேர்ந்து இருக்கிறதுனாலதான் இங்க பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் கிடைக்க போகுது. அப்ப லாட்ரி யோகம் கிடைக்க போகுது. யாருக்கு? தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா அந்த யோகம் உண்டு. ஒண்ணு கடன் கட்டலாம் கடன் கிடைக்கும், இல்லை லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. டீச்சிங் லைனு, நகைக்கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், மருத்துவ ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் 3 நட்சத்திரம் பிறந்தவங்க எப்போதுமே தனிமையா விரும்பக்கூடிய குணம் இருக்கும். தன்மானத்தோட பார்க்கக்கூடிய நபர்கள் சிந்தனை இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இடமாற்றம் சார்ந்த விஷயம் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, பூர்வீக சொத்து, பூர்வீக உள்ள கலகங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். வேலை உத்தியோக இடமாற்றம் வரும். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நேரம் வருது. ஒரு மனக்குழப்பம் இருக்கும், அந்த குழப்பங்கள் நீங்கும். அடுத்து அஸ்த நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம், சாரி 3 நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஆசை இருக்கும்ல. ஏன்னா நீங்க தான் குடும்பத்தை எடுத்து பொறுப்பை பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். எப்போதுமே வேலை வேலை, உத்தியோகம், லாபம், வருமானம் இதை பத்தி சிந்திச்சுட்டே இருப்பீங்க. இப்போ ஒரு வேலை மாற்றம், ஒரு இடம் மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா ஆல்ரெடி வந்திருக்கும், பண்ண போறீங்க. அதுல ஒரு அமைப்பு வரும், ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஒரு உடல் சார்ந்த ஒரு சோர்வு இருக்கும், ஆனால் பெருசா பாதிக்காது. 8ஆம் இடத்துல ஒரு மனக்குழப்பத்தை இருந்துகிட்டே இருப்பீங்க. இனிமேல் நல்ல ஒரு குழப்பங்கள் நீங்க நல்லா அனுகூலமாக வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இனிமேல் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், வெற்றிகள், இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகங்கள், ஒரு இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், திருமண சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். நல்ல எதிர்காலத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜூலை மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.